பீகார் அரசின் சாதிவாரி கணக்கெடுப்பு முக்கிய ஆயுதத்தை கையில் எடுத்த எதிர்க்கட்சிகள். உச்சநீதிமன்றத்தில் தடுமாறிய மத்திய அரசு. சாதிவாரி கணக்கெடுப்பை நாடு முழுவதும் நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தாலும் மத்திய அரசு அதற்கு முன்வரவில்லை. ஏற்கனவே எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பின் முடிவுகள் அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக பீகார் அரசு தானாகவே ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியுள்ளது. இதனை எதிர்த்து மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு பீகார் மாநில பாஜகவுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியது. இதையடுத்து மத்திய அரசு மீண்டும் ஒரு புதிய மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. முதலில் தாக்கல் செய்த மனுவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அல்லது அதற்கு நிகரான கணக்கெடுப்பை நடத்த மத்திய அரசுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது என ஒன்றிய அரசு கூறியது. இதற்கு பீகாரில் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களிடையே கடும் எதிர்ப்பு எழுந்தது. இந்த நிலையில் சுதாரித்துக் கொண்ட மத்திய அரசு உடனடியாக தனது மனுவில் மத்திய அரசிற்கே அதிகாரம் உள்ளது என்ற வாக்கியத்தை நீக்கி புதிய மனுவை தாக்கல் செய்தது. இது தங்களுக்கு கிடைத்த வெற்றியாக எதிர்க்கட்சிகள் கொண்டாடி வருகின்றன. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுவிட்டால் தலித் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் எவ்வளவு சதவிகிதம் வசிக்கிறார்கள் என்பது தெளிவாகிவிடும். பிறகு அவர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறையில் போதிய இடஒதுக்கீடு உள்ளதா அல்லது உயர் வகுப்பினர் அதனை அனுபவித்து வருகின்றார்களா என்பது குறித்தும் தெரிந்துவிடும். இந்த தகவல்களை மிகப்பெரிய ஆயுதமாக பயன்படுத்த எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. இதன் முதற்கட்டமாக பீகார் அரசு விரைவில் சாதிவாரி கணக்கெடுப்பை வெளியிட உள்ளது. அப்படி வெளியிட்டால் ஒவ்வொரு சமூகத்தினரும் தாங்கள் பின்தங்கி இருப்பதை அறிந்து கொண்டால் அவர்கள் தங்களது விகிதாச்சாரத்திற்கு ஏற்ப கல்வி, வேலைவாய்ப்புகள் கேட்டு வலியுறுத்த தொடங்குவார்கள். மாநில அரசு அதனை நிறைவேற்றி கொடுக்க முடியும். ஆனால் மத்திய அரசு அதனை நிறைவேற்றுவதில் உயர் வகுப்பினரின் எதிர்ப்பை சந்திக்க நேரிடும் என எதிர்க்கட்சிகள் கணித்துள்ளன. பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு விவரங்கள் வெளியிடப்பட்டுவிட்டால் எதிர்க்கட்சிகள் ஆளும் பிற மாநிலங்களிலும் அதே போன்ற நிலை உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.